தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாசிச அந்த குற்றவியல் அதாவது சட்டங்கள் இருக்கு இல்லையா, அது அந்த திருத்தத்தை திரும்ப பெறு என்று கோரியிருக்கிறோம். அந்த வகையில் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த குற்றவியல் திருத்த சட்டமானது அவர்கள் மோடி அரசனது இனி வருங்காலில் அவர்கள் செய்ய போகிற குற்றங்களுக்கு எதிராக போராடுகிறவர்களை தண்டிப்பதற்காகவே இந்த குற்றவியல் சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதில் ஐபிசி, சிஆர்பிஎஸ்சி, எவிடன்ஸ் ஆக்ட் போன்ற இந்த மூன்று சட்ட திருத்தங்களை அவர்கள் திருத்தியிருக்கிறார்கள். திருத்துவதிலேயே ஒரு திருட்டுத்தனம் என்னவென்றால், சட்டவிரோதமாக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அந்த சட்டத்தின்படி எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் சரி, உயர்நீதிமன்றமோ உச்சநீதிமன்றமோ எதுவாக இருந்தாலும் அது ஆங்கிலத்தில் தான் அந்த சட்ட பெயர்கள் இருக்க வேண்டும் என்று அன்றே சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது இப்போது மாற்றப்பட்டு பிஎன்எஸ் ஆக, அதாவது ஐபிசி இந்தியன் பீனல் கோட் என்பது பாரதிய நியாய சன்ஹிதா என்று ஏப்பம் விடுற மாதிரி ஒரு பேரை வச்சிருக்கிறாங்க. அது பிஎன்எஸ் ஆம். அடுத்தது சிஆர்பிசி, அது பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. எவிடன்ஸ் ஆக்ட் அது பார்த்தீங்கன்னா பாரதிய சாட்சிய அதிநியம். இப்படி நம்ம உள்ளிருந்து அடிநாதத்திலிருந்து ஏதோ அந்த இவரு சொன்னார், அந்த அசோக் நகர்ல ஒருத்தர் மதுரையில் அலங்காநல்லூர்ல லேகிய வித்துன்னு அந்த மகாவிஷ்ணு வந்து சொன்னார் பத்தியா, அசோக் நகர் ஸ்கூல்ல அடிநாதத்திலிருந்து நெத்திக்கு கொண்டு வந்து அப்படியே தூக்கி வானத்துக்கு அடிக்கிற மாதிரி அது மாதிரி பேர் வச்சிருக்கிறாரு மோடி. இப்படி அந்த சட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா என்னென்னலாம் ஒரு ஒரு வரியா சொல்லிட்டு போற, விளக்கம் கொடுக்க நேரம் இல்லை. ஜீரோ எஃப்ஐஆர், அதாவது ஒருத்தரை வந்து நீங்க நினைச்சா இங்க இருந்துகிட்டே அமித்ஷாக்கு சங்கர் நகர்ல எஃப்ஐஆர் போடலாம். இங்கிருந்து அமித்ஷாக்கு சங்கர் நகர்ல எஃப்ஐஆர் போட்டு அதுக்கப்புறம் விசாரிச்சுட்டு ஒரு நாள் பூரா விசாரிச்சுட்டு வச்சுட்டு இது வந்து அங்கே கூட கொண்டு போகலாம், அப்புறம் மாற்றி அனுப்பலாம். நினைச்சா நினைச்சா இங்கிருந்த இந்த சட்டத்துறை, அதாவது ஒரு சட்டத்தை ஒரு மசோதா கொண்டு வரணும்னாக்கா பார்லிமெண்ட்ல சட்டத்துறை அமைச்சர் தான் கொண்டு வரணும். ஆனா கொண்டு வந்தது உள்துறை அமைச்சர் அமித்ஷா. சட்டத்துறை அமைச்சர் இந்த விஷயத்துல கைவிட்டிருக்காரு. திடீர்னு அவர் மேல நம்ம தண்டிக்கிறதுக்காக நம்ம தமிழ்நாடு அரசே ஒரு முடிவு பண்ணி அவர் மூலம் எஃப்ஐஆர் போடணும்னாக்கா அவர் போடலாம், இங்க போடலாம். அதே போல ஒருத்தரை திடீர்னு எப்பா இந்த கூட்டத்தை நேரத்தை ஏற்றி ரொம்ப நேரம் நடத்தின்னு போறாங்க சொன்ன நேரத்துக்கு மேல சீரான தூக்கி உள்ள போடுப்பா அப்படின்னாக்கா எதுவுமே சொல்ல தேவையில்ல, அவரை தூக்கி ஒரு நாள் பூரா உள்ள வச்சுட்டு ஒரு நாள் கழிச்சு விட எஃப்ஐஆர் போடலாம். முன்னெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவரை நீதிமன்றத்தில் சரணடைய வைக்கணும், அதை சரண்டர் பண்ணணும். ஆனா இப்போ ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல கட்டாயம் உள்ள வச்சிருக்கலாம். இன்னொன்னு, ஒரு காலத்துல கைவிலங்கிட்டு கூட்டிட்டு போற இது இருந்துச்சு. பழைய படத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கதாநாயகர்கள் போலீஸ் ஆயிட்டாங்கனாக்கா கதாநாயகர்கள் எப்பவுமே வில்லனா தான் இருப்பாங்க. திடீர்னு அவங்க போலீஸ் ஆயிட்டான்னு வச்சுக்கலாம், அப்பதான் வில்லன் என்ன பண்ணா கைவிலங்கு பூட்டி தர தரன்னு இழுத்துன்னு போன வசனம் விடுவாங்க. ஆனா அதெல்லாம் மனித உரிமைக்கு எதிரானது என்று சட்டம் தடை செய்து வச்சிருக்கு. அண்ணல் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டம் தடை செய்து வைத்திருக்கு. ஆனா ஆனா என்ன பண்றாங்கனாக்கா இப்ப கைவிலங்குன்ற சட்டத்தை மோடி கொண்டு வந்திருக்காரு. கைவிலங்கிட்டு கூட்டு போலான். இது யாருக்காக? மோடியை எதிர்த்து, சனாதனத்தை எதிர்த்து, இந்திய அரசை எதிர்த்து போராடுகிற உரிமைகளுக்காக போராடுகிற அனைவரையும் அவமானப்படுத்தும் நோக்கில் மனித உரிமை மீறலை சட்டமாக மாற்றுகிற வேலையை இந்த சட்டத்துல செஞ்சிருக்காங்க. இன்னொன்னு, நம்ம முன்னால ஒரு சம்மன் சம்மன் கொடுப்போம் இல்லையா? சம்மன் எப்படி கொடுப்பாங்க? எங்களுக்கு எனக்கு கூட ஒரு ஒரு மெயில் ஒன்று அனுப்பிச்சிருந்தவர் கடந்த பத்தொன்பதாம் தேதி போல ஒரு ஒரு அதாவது ஒரு ஆதரவற்ற ஒரு பெண்மணியை கொன்று கொள்ளையடித்த ஒரு வழக்குக்கு அதை வந்து சமூகத்தின் மீது ஒரு அக்கறையுடைய வகையில கடந்த பத்தொன்பதாம் தேதி போல நான் ஒரு சிஎம் செல்லுக்கு ஒரு புகார் கொடுத்திருந்தேன் பத்தொன்பதாம் தேதி போல. உடனே மறுநாளே அதுக்கு மறுநாளே சங்கர் நகர்லேருந்து வந்து ஒரு சம்மன் வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கின்னு நாளைக்கு வந்து விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிட்டு போனாங்க. இது ஒரு முறை. ஆனா இப்ப என்ன பண்றாங்கனாக்கா எஸ்எம்எஸ் அமைச்சாலே போதும். இப்ப மோடி கொண்டு வந்த குற்றவியல் திருத்த சட்டப்படி எஸ்எம்எஸ் அமைச்சாலே போதும், இல்ல இமெயில் அமைச்சாலே போதும். நம்ம போன் ரிப்பேர் இருந்தாக்கா நம்ம வாழ்க்கை ரிப்பேர் ஆயிடும். இப்படி ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இன்னொன்னு, நம்ம வந்து வாய்தாலாம் கேட்போம் இல்லையா? ஒரு வழக்கு இடத்துல வாய்தா, அந்த வாய்தா பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு வாய்தாக்கு மேல கேட்கக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. உடனே ஆஹா வழக்கு சீக்கிரமா முடிஞ்சிடும் அப்படின்னு பார்ப்போம். முடிஞ்சிடும், சீக்கிரம் முடிஞ்சிடும். யாருக்கு? பணம் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமா முடிஞ்சிடும், பணம் இல்லாதவங்களுக்கு வாழ்க்கை முடிஞ்சிடும். அதுக்குதான் அந்த வாய்தா ரெண்டா மாத்திருக்காங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டால் தகவல் தெரிவிக்கும் உரிமை. யார் போனா நம்ம இங்கிலீஷ் படத்தெல்லாம் பார்த்துருப்போம், யாரை கைது பண்ணாலும் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு ஒரு ஃபோன் கொடுப்பாங்க, ஃபோன் நமக்கு தகவல் சொல்லிடலாம். அந்த மாதிரி தகவல் சொல்ற உரிமை என்னன்னாக்கா எங்க வேணாலும் யார் வேணாலும் தூக்கிட்டு போகலாம். தூக்கிட்டு போயிட்டு தகவல் தெரிவிச்சு தூக்கிட்டு போயிடலாம். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எஃப்ஐஆர் போட்டு ஜீரோ எஃப்ஐஆர் படி எங்க வேணா தூக்கிட்டு போகலாம். ஆக மொத்தத்தில் நினைச்ச நேரத்தில் நினைச்ச இடத்துல யாரை வேணாலும் தூக்கின்னு போயிட்டு விளங்கிட்டு தூக்கின்னு போயிட்டு நினைச்ச வழக்கில் அடைச்சிக்கலாம். அது போல கொண்டு போறாங்க. இன்னொன்னு, மாநில அரசினுடைய முக்கியமான விஷயம் இதுதான். மாநில அரசினுடைய தலையீடு, மாநில அரசினுடைய விஷயத்தை தலையிடத்துலனாக்கா மாநில அரசினுடைய வழக்கறிஞர்களுடைய நியமனம் இருக்குது இல்லையா? மாநில அரசினுடைய வழக்கறிஞர்கள் உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர்கள் நியமனங்களில் எல்லாம் ஒன்றிய அரசு இனி தலையிடும். மாநில அரசு நியமித்தவர்கள் ஒன்றிய அரசு தலையிடும் அப்படின்றது ஒன்று கொண்டு வந்திருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ரிமாண்டு. ரிமாண்டு வந்து நம்மளுக்கு என்ன தெரியும்? பதினஞ்சு நாள் ரிமாண்டு, மூணு நாள் நாலு நாள்ல ஜாமீன் வந்தால் வெளியே வரலாம். இல்லை பதினஞ்சாவது நாள் மீண்டும் கோர்ட்டுக்கு சிறையிலிருந்து, உதாரணத்துக்கு புழல் சிறையில் இருக்கணும்னாக்கா புழல் இருந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம இங்கே இந்த லோக்கலுக்கு பார்த்தீங்கன்னா சாண்டோரியோ போலீஸ் ஸ்டேஷனோ சாண்டோரியோ கோர்ட்டோ இல்லை பல்லாவரம் நீதிமன்றம் வச்சுனாக்கா பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை வந்து கூட்டும் போவாங்க ஜாமீன் எடுக்கிற வரைக்கும். ஆனால் இப்போ அது தொண்ணூறு நாள் வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க. ஒரு சிறைக்குள்ள இருந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். நம்ம தூங்குவோம், தூங்கும் போது தூங்கிட்டு என்ன பண்ணுவோம், ஜாலியாக நம்ம வீட்டான குழந்தைங்களோட விளையாடுற மாதிரியோ இல்லை நண்பர்களோட விளையாடுற மாதிரியோ நினைச்சே இருப்போம். திடீர்னு தூக்கம் கலையும் நம்ம கம்பிக்குள்ள இருப்போம்.
திடீர்னு தூக்கல கம்பிக்குள்ள இருக்கும். அந்த ஒரு உயரமான சுவர், சுற்றுச்சுவர் இருக்கும். அந்த சுவரை தாண்டி வானம் தான் தெரியும். அதுக்கு பின்னாடி இந்த சத்தம் தான் நம்மளுக்கு காதுல கேட்குமே தவிர அந்த பக்கம் என்ன தென்னை மரம் இருக்கா, பனை மரம் இருக்கா, வேலிங்கத்தா இருக்கா, எதுவும் தெரியாது. அதெல்லாம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் வெளியே வரும் மொத்தம் பார்க்க முடியும். அந்த சந்தோஷத்தையும் கெடுக்கிற வகையில தொண்ணூறு நாள் வரைக்கும் மோடி நீடிச்சிருக்கிறார். இப்படி இதுலயே மிகப்பெரிய கொடுமை மனித உரிமை மீறலில் ஒன்றான கைவிலங்குக்கு எப்படி மீண்டும் சட்டமாக்கினாரோ அது போல வெள்ளைக்காரங்காலத்துல போட்ட சட்டம் அது தனிமை சிறை. அந்த காலத்துல விடுதலைக்காக போராடின அந்த தலைவர்களை எல்லாம் தனிமை சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்தி கொன்றார்கள். அந்த தனிமை சிறை வாசத்தை சட்டமாக இந்த சட்டத்திருத்தத்தில் மாற்றியிருக்கிறார் மோடி அவர்கள். இப்படியாக இதையெல்லாம் கொடுமையிலும் கொடுமை, மிகப்பெரிய கொடுமை என்னவென்றால், நாம ஒரு ஜாதி சர்டிஃபிகேட் எடுக்கணும், ஒரு இன்கம் சர்டிஃபிகேட் எடுக்கணும், வரு வருமான சான்றிதழ் எடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு தாசில்தார் ஆரையெல்லாம் அணுகுனாக்கா அலையோ அலையோ அலைய விட்டு இந்த இங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் என்னன்னே புரியாது. இவங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணுவாங்க, இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணுவோம், அப்படி தள்ளி தோட்டாக்கா கையெழுத்து. இப்போலாம் கையெழுத்தை செல்போன்லேயே போடலாம், ஓகேவா, செல்போன்லேயே கிளிக் பண்ணலாம். ஆனா அந்த செல்போன் எடுத்து பார்க்கறதுக்கு சோம்பேறித்தனம் பண்ணிக்கின்னு அந்த அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, வேற ஏதாவது சாப்பிட்ற வேலை, சுத்துற வேலை, மேல இருக்க அதிகாரிகள் சொல்ற வேலை தான் செய்வாங்க தவிர பொதுமக்களுக்கான வேலையை செய்வதே இல்லை. அப்படியாப்பட்ட துறையான ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்களை கொடுத்துருக்காங்க. அதுல யாரு? தாசில்தார். தாசில்தாருக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ரிமாண்ட் பண்ற அதிகாரத்தை. இப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை டைம் நம்மளை யாரோ யாரோ ஒருத்தர் கைது பண்றாங்க, கைது பண்ணி கூட்டு போனோம், அட்வொகேட் இவரு ஜட்ஜி வீட்டுல இல்ல, கோர்ட்டில் இல்ல, நீ நெத்தனை தாசில்தார்களை கொடுத்து நீ ரிமாண்ட் வாங்கிக்கலாம். இந்த மெத்தட் எதுக்கு? எப்படியாவது ரிமாண்ட் பண்ணிடணும், எப்படியாவது ரிமாண்ட் பண்ணிடணும். முன்னாலாம் முன்னாலாம் யோசிப்பாங்க, டேய் சனி ஞாயிறு லீவு வெள்ளிக்கிழமை மாட்டாங்க, சனி ஞாயிறு கோர்ட்டு லீவு வெள்ளிக்கிழமை மாட்டாத வச்சு செஞ்சிருவாங்க அப்படின்னு சில பேர் தப்பிக்கிற விஷயம் நம்ம பார்த்துருப்போம். ஆனா நீ நீ எந்த நாள்ல மாட்டாலும் உங்களை வச்சு செஞ்சிருவாங்க. நீ எந்த நாள்ல மாட்டாலும் சரி தாசில்தார்களை கூட்டு போனா ரிமாண்டு கொடுத்துவாரு, வச்சு செஞ்சிருவாங்க. இப்படியா இருக்குது. ஆனால் நமக்கான உரிமைகளோ இல்லை. இப்படி அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலியமாக அதாவது மனித உரிமை மீறலை எல்லாம் குற்றங்களை எல்லாம் சட்டங்களாக மாற்றி இருக்கிறாரு. இதை பற்றி விரிவான தகவல் இருந்தும் என்னால் பேசுவதற்கு நேரம் இல்லை. அதனால அடுத்ததாக இந்த வக்ஃபு வாரிய சட்ட வக்ஃபு வாரிய திருத்தம் ஒண்ணு இருக்கு இல்லையா, இந்த வக்ஃபு வாரியத்தில் என்ன ஒரு மிகப்பெரிய கொண்டு பண்ணி வச்சிருக்காங்கனாக்கா, அதாவது மோடியின் திட்டம் என்பது கல்வியை அழிப்பதை நம்ம பார்த்தோம், நிதி இறையாண்மை அழிப்பதை பார்த்தோம், வக்ஃபு அதே போல சிறுபான்மை மக்களை அழிப்பதும் அவர்களோட ஒரு கொள்கையா இருக்குது. அந்த வகையில வக்ஃபு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் கொண்டு வரப்பட்டது. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் அது விரிவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூணிலும் கூட அது சில சில திருத்தங்கள் உள்ளாக்கப்பட்டது. ஆனால் இது எல்லாம் மத்திய அரசினுடைய மாநில அரசும் இரண்டும் சேர்ந்து செய்கிற கன்கரண்ட் லிஸ்ட்ல தான் இருக்குது. அந்த வகையில் இது மாநில அரசின் நிர்வாகத்தின் கீழ் அங்கங்கு ஒரு ஒரு வக்ஃபு வாரியங்களை உருவாக்கப்பட்டது. அதுல முக்கியமான நான் நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம், மேட்ச் the following பக்கம் இருப்போம் இல்லையா, அது போல நடந்தது நடக்க போகுது ரெண்டு பக்கமா போட்டு வச்சிருக்கேன். அதை உங்களுக்கு நேரடியாக படிச்சு காமிச்சிடுறேன். ட்ரிபுனல் ட்ரிபுனல் அதாவது தீர்ப்பாயம், வக்ஃபு வாரியம், அது முஸ்லிம்களுக்கான சொத்து பற்றிய பிரச்சனைகளும், அதாவது முதல்ல வக்ஃபு வாரியம் என்பது எதற்குனாக்கா, நாம இப்ப திருப்பதி கோயில்ல போய் நகையை போடுறாங்க, திருப்பதி கோயில்ல போயிட்டு பணத்தை போடுறாங்க. இப்ப இப்போ நகை லட்டுல ஏதோ மாட்டு கொழுப்பை வர போட்டுக்கிறாங்க. இப்படி ஏதோ ஒரு கோவில் எடுத்து தானம் கொடுக்குறாங்க இல்லையா? இந்த தானம் கொடுக்குற விஷயங்களை இது போல முஸ்லீம்களும் அவங்களுடைய மசூதிகளுக்கு, அவங்களுடைய ஜமாத்துகளுக்கு அவங்களும் அவங்களுடைய காணிக்கையை கொடுக்குறாங்க. அதையெல்லாம் நிர்வகிக்கிற, அந்த சொத்தையெல்லாம் நிர்வகிக்கிற வேலையை தான் வக்ஃபு வாரியம் அது பாக்குது. இந்த வக்ஃபு வாரியம் பாக்குது இல்லையா? இதுல அவங்களுக்குள்ளேயே ஒரு தீர்ப்பாயம் இருக்குது, ட்ரிபுனல். அந்த தீர்ப்பாயம் செல்லாது, இனி நீதிமன்றத்துக்கு சொல்லலாம், வெளியில கொண்டு வராங்க. அந்த வக்ஃபு வாரியத்துக்குள்ள அதிகாரத்தை உடைத்து சிதைத்து வெளியில நீதிமன்றத்துக்கு வரலாம் அப்படின்னு கொண்டு வராங்க. அப்ப வக்ஃபு உத்தரவை மீறலாம் அப்படின்னு அர்த்தம், எல்லா கேஸுமே வெளில வந்துடும் அர்த்தம். அடுத்தது வாரியத்துக்கு தான் சொத்துரிமை வந்தது, அந்த வகுப்பு வாரியத்துக்கு தான் சொத்துரிமை வந்தது. அந்த சொத்துரிமை மாற்றப்பட்டு பிற மத சொத்துக்கள் உள்ள இருக்குதுன்னு ஒரு பொய்யை சொல்லி முழுவதுமாக உரிமை கோர முடியாது, நாங்க ஆய்வு செய்வோம் அப்படின்னு அதையும் வெளியே கொண்டு வராங்க. இன்னொன்னு, அது இதுல பார்த்தாக்கா தலைவர் இருப்பாரு, வாரிய தலைவர் இருப்பாரு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் நாமினிஸ் இருப்பாங்க. அதுல பார்த்தீங்கன்னா முஸ்லீம் எம்எல்ஏ எம்பிஸ் போன்றவங்களாம் இருப்பாங்க. இப்ப என்ன பண்ணாங்க, பெண்களையும் உள்ள கொண்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. பெண்களை உள்ளே கொண்டு போவது அது ஜனநாயகம் தான். ஆனால் இவர்கள் கொண்டு போவது என்பது அதை அழிக்கத்தான், அது நமக்கே தெரிந்த ஒன்று. அதே போல முஸ்லீம் மட்டும்தான் அந்த வகுப்பாரத்தில் உரிமை உறுப்பினராக இருக்க முடியும், ஆனா மற்ற மதத்தோட உறுப்பினர் ஆகலாம் அப்படின்ற மாதிரி அதை கொண்டு வந்து பிற மதத்துல இவரு இவருக்கு இப்போ நீ வந்து திருப்பதி கோயில மற்ற மதத்துக்கார உட்கார வைக்கலாமா, விட்டுருவியா? லட்டு புழித்து கூட பாப்பானை தானே வச்சுக்கிற, அப்ப எப்படி மாட்டுக்கோழி புள்ள வந்ததுன்னு கேட்டாக்கா நீ என்ன பண்ற, ஊர் முழுக்க வேற மாதிரி சுத்தி விடுற, மாட்டுக்கறி மாட்டுக்கறின்னு சொல்லி சுத்தி விடுற. எப்படி மாட்டுக்கறி? இப்போ கலப்பட சட்டம் என்ன சொல்லுது? கலப்பட சட்டம் யா யாரு அரிசியில கலக்கிறான், பொரிய கலக்கிறான்றாங்க, எது எதுல எது எது கடுகுல எதோ கலக்கிறான்றாங்க, எல்லாத்தையும் கலக்கிறான். கலப்பட சட்டத்துக்கு கலந்தால் இவ்வளவு தண்டனை தான் இருந்தே தவிர இதுல மாட்டுக்கறி கலந்தா இவ்வளவு தண்டனை, மாட்டு கொழுப்பு கலந்தா இவ்வளவு தண்டனை, தனித்தனியா கலக்கப்படுற பொருளை பொறுத்து தண்டனை கிடையாது. அதுபடி இங்க லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துருந்தா கலப்பட சட்டத்துக்கு என்ன கொடுத்துட்டு போ, அதாவது ஊர் பூரா தம்பட்டச்சுன்னு உலகம் பூரா தம்பத்தாச்சுன்னு அப்படி மாட்டுக்கறி சாப்பிடுறவங்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்வது போன்ற ஒரு மாயை உருவாக்குறாங்களே. ஆனா அவங்க தான் என்ன பண்றாங்க, முஸ்லீம் மட்டுமே உறுப்பினராக இருக்கக்கூடிய இடத்துல மற்ற மதத்தில் உள்ள புகுத்துறாங்க. மேலும் தீர்ப்பாயம் மட்டுமே ஆய்வு செய்ய முடியும் சொத்துக்களை எல்லாம். அது என்ன பண்றாங்க, மாநில அரசு அல்லது மாநில அரசால் நியமிக்கும் ஒரு குழு ஆய்வு செய்யலாம். ஏன்னா அப்பதான் கோர்ட்டுக்கு கொண்டு போறதுக்கு டீட்டெயில் கொடுத்து உள்ள என்னென்னலாம் இருக்குன்னு கண்டுபிடிச்சி வெளியே சொல்லி அவங்கள காலி பண்றதுக்கு. இப்படி இது தனி வாரியமே கிடையாது, இது தனி வாரியமா இருக்கக்கூடாது. இதுக்குள்ள ரெண்டு இன்னொரு ரெண்டு முஸ்லீம் பிரிவுகள் உள்ள இணைக்கிறாங்க. போரா முஸ்லீம் பிரிவுகளையும் அகாக்கனிஸ் முஸ்லீம் பிரிவுகளையும் இணைக்கிறாங்க. இந்த போராக்கெல்லாம் வேற யாரும் இல்ல, பெரிய பெரிய ஹார்ட்வேர்ஸ் பார்த்துருப்பீங்க, பாயிங் ஹார்ட்வேர்ஸ், அவங்களாம் போராக்கள்.
அவங்களாம் போரா உயர்நீதிமன்றம் எதிரில் அந்த சின்ன சின்ன தெருக்கள் இல்லையா, அங்கே அங்கே போரா அங்கே இருக்கும். அங்கே போராக்கான அங்கே வந்து அங்கே வந்து மாஸ்க் அங்கே அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மிகப்பெரிய பணக்கார பிரிவினர் தான் மேக்சிமம் அவங்க இருப்பாங்க. அவங்களோட ஒட்டுமொத்த கூட்டமும் பெரும்பான்மை கூட்டமும் எங்கே இருக்குதுனாக்கா குஜராத்தில் இருக்குது. அந்த போராக்களோட ஒட்டுமொத்த கூட்டமும் குஜராத் குஜராத் இருக்குது. அது மிகப்பெரிய பணக்கார குழுக்களாக இருக்கிறது. அவங்க மட்டும் பார்த்தா அவங்க அவங்களோட ஆளே ஒரு வித்தியாசமாக தெரிவாங்க. இங்கே எப்படி சாதி பார்த்து ஒரு ஒதுக்குற மாதிரி அவங்க இந்த முஸ்லீம்கள் இங்க இருக்க நம்ம பார்க்குற முஸ்லீம்களையும் அவங்க கண்டுபிடிப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த அது போன்ற பிரிவை குஜராத்தில் முதலாளிகளாக இருக்கக்கூடிய அந்த போரா பிரிவை அகாகன்ஸ் எல்லாம் உள்ள கொண்டு வந்து சேர்க்கிற வேலையை இந்த சட்ட திருத்தத்தில் கொண்டு வந்துக்கிறாங்க. மேலும் சொத்துக்களை வந்து முன்னாடியெல்லாம் பதிவு முறை கிடையாது. இப்போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட பதிவு பண்ணணும், மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொத்துக்களோட கணக்கை கொடுக்கணும் இப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலியமாக ஒட்டுமொத்தத்தையும் அறிந்து கொண்டு அவர்களை வீழ்த்துவதற்கான வேலையை மோடி பார்க்கிறார். இனிமே முன்னெல்லாம் வாரியம் தான் நிர்வகிக்கும் எல்லாத்தையும். ஆனால் இப்போ சொத்துக்கள் பதிவுகள் மூலமாக தொகுக்கப்படும். அது வந்து மாநில அரசுக்கிட்டையும் மத்திய அரசுக்கிட்டையும் செல்லப்படும் சொல்லிட்டாங்க. இன்னொன்று வருவாய் சட்டங்கள் பொருந்தாது. இன்னொன்று வருவாய் வருவாய் சட்டங்கள் மூலம் உள்ள அதுக்குள்ள நுழைய முடியாது. இப்போ வருவாய் சட்டங்களை பின்பற்றணும். ரெவன்யூ நம்ம யாரை தாசில்தார் முன்னாடி சொன்ன அதே கதை தான், அவங்க கிட்ட தான் கொண்டு போய் ஒப்படைக்கணுமே ஆயிடுது. வருமான விவரங்கள் மூலம் வெளியில காட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ வருமானத்தை வெளியிடணும்னு கேட்குறாங்க. நீ போயிட்டு பார்ப்பன சங்கத்தில் எவ்வளோ வருமானம் வெளியிடுவியா? இல்லை திருப்பதியில லட்டு பிடிக்கின்ற பேர்ல அந்த பணம் கொள்ளாச்சி துட்டு, நகைகளை கொள்ளாச்சி துட்டு அதெல்லாம் வெளியிடுவியா? இப்படி எல்லா அந்த இந்து மதத்துக்குள் சனாதன மதத்துக்குள் பல்வேறு கொள்ளைகள் நடைபெறுகிறது. அதையெல்லாம் வெளியிடுவதற்கு ஏன் சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்கு? சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் உன்னால கணக்கு கேட்ட முடியுமா? மாநில அரசுக்கே அதிகாரம் இல்லைன்னு சொல்ற சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு ஒரு தனிச்சட்டம், வக்ஃபு வாரியம் ஒரு தனிச்சட்டமா? வக்ஃபு வாரியம் தன்னுடைய சுய தன்னுடைய சுய உரிமையோடு செயல்பட்டு கொண்டு இருக்கிற இடத்துல நீ தலையிடுவ. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் மாநில அரசு தலையிடக்கூடாதா? சிதம்பரம் நடராஜர் கோயிலில் மாநில அரசு தலையிடலாம்னா சொல்லு, இதை பற்றி பரிசீலிக்கலாம்னு கேட்டுக்கிறோம். இந்த வகையில் வக்ஃபு வாரியத்தை சிறுபான்மை பிரிவை அழிப்பதற்காக, அவருடைய சொத்துக்களை அழிப்பதற்காக இது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த அரசானது செய்திருக்கிறது. மேலும் ஒரு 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 சில விஷயங்களை இன்னும் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இந்த இப்போ இந்த இந்த பகுதியில் சொல்கிறாங்க, ஏதோ ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் ஏதாவது நடத்தணும் அப்படின்னாக்கா ஆர்ப்பாட்டம் ஏதாவது நடத்தணும் அப்படின்னாக்கா இங்கே அனுமதி பெறுவதுக்கே பெரிய சுத்து சுத்து விடுறாங்க. முதல்ல ஆர்ப்பாட்டம் நடக்குனாக்கா வழக்கமாக இப்படி தெருமுனை கொடுத்துங்க, பொது கொடுத்துங்க, ஆய்வாளர்கிட்ட கொடுப்போம், அதே போல் கொடுப்போம். அதுக்கப்புறம் திடீர்னு என்ன பண்ணாங்க, சில ஒரு வருடம் ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி கமிஷன் ஆஃபீஸ்ன்னு மாற்றிட்டாங்க. இங்கிருந்து கமிஷன் ஆஃபீஸ் பண்ணி இப்போ கமிஷன் சோழிங்கநல்லூர்ல இருக்குது, தாம்பரம் மாநகராட்சி. அங்கே போனோம்னாக்கா கொஞ்ச நேரம் போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் மீண்டும் அங்கே போனாலும் மாட்டேங்க தான் அனுப்புவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எல்லாரும் அங்கே குவிஞ்சோன்னு என்ன பண்ணிட்டாங்க, இங்கே வர வேணாம், நீங்கள் வந்து டிசி ஆஃபீஸுக்கு போங்க. டிசி ஆஃபீஸ் போனால் ஜே கீழே ஏசி ஆஃபீஸ் போங்க, ஏசி ஆஃபீஸ் போனால் இன்ஸ்பெக்டருக்குன்னு தெரிவிச்சிருங்க. இப்படி யார் அதுக்கு பொறுப்புனே தெரியல ஆர்ப்பாட்டத்துக்கு. இப்போ இப்போ என்ன ஆகுதுனாக்கா, அதனாலே நம்ம ஏசி ஆஃபீஸில் ஒரு தடவை கொடுத்தோம். கொடுத்துட்டு போயிட்டு திடீர்னு பார்த்தாக்கா இன்ஸ்பெக்டர் எங்க சொல்லலையேன்றாரு. அதுதானே உங்க கையில முதல் தடவை வந்தோம். வந்தாக்கா எங்களை வர்றது மேலே போல மேலே போட மறு சுற்றி வந்து கீழே வந்தாக்கா இப்படி ஒரு குழப்ப நிலை நிலவுது. அரசு வந்து மாநகர காவல்துறை இதுக்கு ஒரு சரியான தெளிவை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதாவது பெரியாரை தமிழிலிருந்து விலக்கி பார்ப்பது, ஒதுக்கி பார்ப்பது, அவரை இழிவுபடுத்துவது போன்ற செயல்கள் தமிழ்நாட்டில் நடந்த வண்ணம் இருக்கிறது. அதுக்கு தான் ஒரு கடந்த வாரம் ஒரு தலைவர் மேடையில் பேசும்போது சொன்னார், அதாவது திராவிடத்தை பற்றிய கேள்விகள் நிறைய எழுப்புறாங்க. திராவிடம் என்ற சொல்லுக்கு மிகப்பெரிய ஒண்ணுமே இல்லைங்க. இப்போ ஒரு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரிஜினல் பீஸ் டூப்ளிகேட் பீஸ் இருக்கும் இல்லையா, எல்லாத்துலேயும் ஒரிஜினல் டூப்ளிகேட் இருக்கும் இல்லையா? அது போல நம்ம தமிழர்கள் தான், நம்ம எல்லாரும் தமிழர்கள் தான். பாப்பாங்கால ஊரணும் தமிழன் தான், நாமளும் தமிழ் தான். என்ன வேறுபாடு? பாப்பாங்கால விழுருவேன், அவனுக்கு அவன் வேலையை சொல்றேன். காலையில ஏதாவது நல்ல நல்ல கெட்டவன் பார்த்து பாப்பானை வச்சு எல்லாத்தையும் காலையில எழுந்து கக்கா போத்தது நைட்டு தூங்க போறாங்க. பாப்பா பேச்சா கேட்கறான். அவனும் தமிழ் தான், நாமளும் தமிழ் தான். என்ன வேறுபாடு? அதுதான் இந்த காலத்துல ஆரியன் வந்த காலத்திலிருந்தே அவனை எதிர்த்து நின்று போராடி, அவர் எதிர்த்து நின்று போராடினாங்க பாரு. அவரோட சனாதனத்துக்கு எதிராக, வேதத்துக்கு எதிராக, அனைத்து ஜாதி முறைகளுக்கு எதிராக அவர்களை தான் திராவிடர்கள் என்று அழைக்கிறோம். அதாவது தமிழர் என்று சொன்னால் தமிழர்களிலேயே ஆரியத்தை எதிர்க்கின்ற பிரிவு திராவிடர்கள் என்று சொல்லிக் கொள்ளலாம் பெருமையாக. அதனால் எங்கே சனாதனத்தை எதிர்க்க முடியாத அந்த கூட்டங்களினுடைய பிரதிநிதிகள் தான் என்ன பண்றாங்க, பச்சை தமிழ, சிவப்பு தமிழ, மஞ்சா தமிழ்லாம் சொல்லிக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, திராவிடத்துக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக, பாரதிதாசன் பாரதிதாசன் பெரியாரை போன்ற பிரிக்கிறாங்க முன் பேச தோழர் சொன்னாரு, இது போன்ற வேலைகள்லாம் செய்யறாங்க. ஆரியத்தை எதிர்க்க துப்பில்லாத திராணி இல்லாத அந்த தலைவர்கள் தான் திராவிடத்துக்கு எதிராக பேசுகிறார்கள், திராவிடத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிறார்கள். ஆக திராவிடம் என்பது ஆரிய எதிர்ப்பு. மனு தர்மத்திலேயே ஏற்கனவே அதை அதை பற்றி மனு தர்மத்திலேயே தெரிவித்ததாக ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னால் ஒரு தலைவர் குறிப்பிட்டிருந்தார். அது என்னவென்றால், மனு தர்மத்தின் பத்தாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்காவது அந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லப்படுகிறது என்றால், திராவிடன் என்றால் ஆரியத்துக்கு எதிரானவன், சாதிய தர்மத்துக்கு எதிரானவன், வேதத்துக்கு எதிரானவன் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக திராவிடர்கள் என்றால் ஆரிய பிராமணத்துக்கு எதிரானவர்கள், இப்போது பார்ப்பன பனியா கும்பலுக்கு எதிரானவர்கள், அதே போல் சாதியத்தை பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கு எதிரானவர்கள். ஆக இந்த பெரியாரினுடைய பிறந்த நாளில் அவர் ஆரியத்தை சுட்டெரித்த சூரியன் என்பதால் அவர் திராவிட சூரியன் என்று கூட நான் சொல்ல விரும்புகிறேன். இப்படி ஆரியத்தை எதிர்த்து திராவிடர்களாக நின்று தன்மானம் மிக்கவர்களாக நின்று தொடர்ச்சியாக பெரியாரினுடைய இந்த ஆரிய எதிர்ப்பை இப்போ உள்ள மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பரப்பி நாம் தொடர்ச்சியாக ஆரியத்தை எதிர்த்து களங்காணுகின்ற இந்த பணியிலே ஈடுபட வேண்டும் என்று புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நாம தான் மிராண்டிகள். ஐநூறு கோடி மக்கள், நானூத்தி ஐம்பது கோடி மக்கள் உள்ள உலகம்னா அதுல நாமெல்லாம் காட்டு மிராண்டிகள், கீழ் மக்கள், ஈன ஜாதி மக்கள், ஆம்பளை மாத்திரம் மேல ஜாதி இல்லை, பொம்பளைகள்லாம் விபச்சாரி மக்கள். சாஸ்திரப்படி கடவுள் கட்டளைப்படி எவன் சிந்திச்சா அதனால மக்களிடத்துல பெரிய வேலை செய்ய வேண்டியது. கத்துக்கிட்டு போட்டாகாது, மருந்து கிருந்து கொடுத்தாகாது, கிழிக்கணும். மேஜர் ஆபரேஷன் பண்ணா தான் நம்ம புத்தி உருப்படி ஆகும்.